ஓம் நம சிவாய. வணக்கம். சுவாமி உதயகிரி பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நாடு சுபிட்சமடைவதற்காக ஒவ்வொரு மக்களும் சந்தோஷமான காலத்தை அனுபவிக்கணும். கடவுள் இந்த பிறவியில் மனிதர்களை படைப்பதற்கு முன்பாகவே எல்லா வளங்களையும் இந்த பூமியில் கொடுத்துருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எல்லா வளங்களும் எல்லா மக்களுக்கும் சென்றடையணுங்கிறது தான் இறைவனுடைய முக்கியமான ஒரு செயல்களுக்காகத்தான் நம்மளை படைச்சார். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்கு கடவுள் நம்மளுக்கு நிறைய கொடுப்பார். எதுக்காக அப்படின்னா, இவன் நம்மளுக்காக செய்வான் அப்படி என்பதுக்காகத்தான். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பற்றி கடவுள் கொடுக்கும்போது அந்த கொடுத்துட்டு வாங்கிக்குவாங்க. ஆனால் கடவுளுக்கு செய்யணுங்கிற மனசு இருக்காது. அந்த மாதிரி செய்யணுங்கிற மனசு என்றைக்கு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா, அந்த சூழ்நிலை எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கடவுளுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய பகுதியில் நாம் கோரக்கருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல அடியார்களுக்கு அன்னதானமும் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இது மடம். இந்த மடத்தில் தான் கோரக்க சித்தருக்கு பெரிதாக அன்னதான மண்டபம் கட்டி டெய்லியும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா கருத்துக்கள் பேச வேண்டியது இருக்குது. சில சப்ஜெக்டுகள்லாம் நல்ல நிலையில் எடுத்துகிட்டு போகணும். இறைவனுடைய அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். நம சிவாய.